என்னை மறுபடியும் ஜெயிக்க வச்சிருங்க. இந்த தொகுதியை நல்லபடியா பாத்துக்கிறேன்.
வந்துட்டேன்.
டேய், உனக்கு நான் கொடுத்த டைம் பத்து நிமிஷம். ஆனா நீ பதினோராவது நிமிஷம் தான் வந்திருக்க. One minute late.
டேய், ஒரு நிமிஷம் லேட்டா வந்ததுக்கு பெருசா தப்பு பண்ண மாதிரி பேசுற.
சில சமயம் வாழ்க்கையில ஒரு நிமிஷம் லேட் ஆனாலும் நிறைய விஷயங்கள் தப்பாகும். உனக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? ஸ்போர்ட்ஸ்னா பிடிக்குமா உனக்கு?
பிடிக்கும்டா.
ஆடுறதுக்கா பாக்குறதுக்கா?
ரெண்டும். ஆனா இதுக்கு அதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
இருக்கு. போன வருஷம் ஒலிம்பிக்ஸ்ல ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ரேஸ்ல யார் ஜெயிச்சாங்க தெரியுமா?
தெரியாதுடா,
போல்ட். அவனுக்கும் ரெண்டாவதா வந்தவனுக்கும் வித்தியாசம் எவ்வளவு தெரியுமா?
தெரியாதுடா.
வெறும் ரெண்டு செகண்ட். ஒரு மெடலே ரெண்டு செகண்டால கை நழுவி போகுதுன்னா உன் லவ்வர் உயிரை ஊசலாடுது. ஒரு நிமிஷம் லேட்டா வர எப்படிரா?
டேய், எனக்கு வாழ்க்கை கூடு வாழ்க்கை கூடுன்னு கெஞ்சி கேட்க நீ ஒண்ணு கடவுளும் இல்ல, அந்த மாதிரி கெஞ்சுற ஆளும் நான் இல்ல.
ஏய், இப்பத்துல இருந்து உனக்கு இருக்கிறது ஓன்லி டெட் லைன்ஸ் மட்டும்தான், லைஃப் லைன்ஸ் கிடையாது.
டேய், முதல்ல என் ஸ்வேதா எங்க இருக்கான்னு மரியாதையா சொல்லு ப்ளீஸ்டா.
அவ்வளவு அவசரப்பட்டா எப்படிரா? அங்க இருக்கிற தூண்கள்ல ஒரு தூணுக்கு மட்டும்தான் அண்டர் கிரவுண்ட் டனல் இருக்கு. அங்க கண்டுபிடிச்சு போ. ஓடு.
ஸ்வேதா, ஸ்வேதா, Shweta, Hello
வீட்டுக்குள்ள போ. உன்கிட்ட ஒரு பேக் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு சொல்றேன்.
hello hello madam, bag வாங்க வந்தேன், கொடுக்குறீங்களா?
பேக்காக வந்தியா? வேற எதுவும் உனக்கு வேண்டாமா?
ப்ளீஸ் மேடம், பேக் கொடுத்தீங்கன்னா நான் கிளம்பிடுவேன்.
கூல், கொடுக்கறேன் இரு.
ப்ளீஸ் மேடம், சொன்னா கேளுங்க, ரொம்ப அர்ஜென்ட்.
கிளப்பும் பப்பும் பார்த்திருப்ப, சரக்கு பலதும் அடிச்சிருப்ப, போதையேதோ சிறந்த பொருளை காட்டுற மாமா, கொஞ்சம் பார்த்துக்க மாமா. மாந்தோப்புக்கு போக வேணாம், கல்லெடுத்து அடிக்க வேணாம், மாம்பழமே விரும்பி ஒன்ன அழைக்குது மாமா, நீயே பறிச்சுக்க மாமா. இந்த வயசு திரும்பாதடா, அது வேஸ்ட் பண்ணி கெடுத்திடாதடா. நீ எனக்கு தான் தொட்டு பாருடா, என் காதல் நீரில் மூழ்கி பாருடா. கிளப்பும் பப்பும் பார்த்திருப்ப, சரக்கு பலதும் அடிச்சிருப்ப, போதையேதோ சிறந்த பொருளை காட்டுற மாமா, கொஞ்சம் பார்த்துக்க மாமா.
நாடி நரம்பெல்லாம் முறுக்கு ஏறுமே என்னை அள்ளி அணைத்தால் நான் பருகும் இனிதான தேனை கொடுக்கவா? என்ன வருஷ வருஷ சூடேறும் புதுப்பித்து ஒண்ணு தலைக்கேறும் புத்தி மாறி போகும் தருணமடா. பலவித்த உனக்கு கத்து தரணுமடா. மேல கீழே பாயுது இப்போ ஹார்மோன் நதி. ராத்திரி முழுதும் என்ன இப்போ நீ காதலி. கண்ணும் கண்ணும் பின்னி கொண்டு பண்ணும் கண்ணும் உரசி கொண்டு ரெண்டு பேரும் ஓவர் நைட்டு டியூட்டி பார்ப்போமா? இனிமேல் ஊட்டிதான் மாமா, நல்லா மாட்டிட்டேன் மாமா.
இந்த பேக்ல என்னடா இருக்கு?
பாம். என்னடா பயந்துட்டியா? டேய், உனக்கு ஒரு சின்ன கதை சொல்ல போறேன். உன்ன மாதிரி ஒருத்தன் தம் பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு காட்டுக்கு போனானா. திடீர்னு ஒரு திருடு அங்க வந்து அவன் பொண்டாட்டி கழுத்துல கத்திய வச்சு பெரிய பள்ளத்துக்குள்ள குதிக்க சொன்னான். அப்படி குதிச்சா அவன் பொண்டாட்டியை விட்டுறதா சொன்னான். குதிச்சா அவன் செத்து போயிடுவான். அவன் குதிக்கலனா பொண்டாட்டியுடைய உயிர் போயிடும். Mind upset, total confusion. பாவம், உடனே குதிச்சிடுறேன்னு சொன்னான். இந்த கதையில மாரல் என்ன தெரியுமா? ஆப்ஷன் இல்லைங்கிறப்போ வாயை மூடிக்கிட்டு சொல்றதை செய்யணும். சொன்னது புரிஞ்சுதா? பேக் எடு, ஓபன் பண்ண.
ஏய், என்னது இதெல்லாம்?
பணம்டா, அதுல பத்து கோடி ரூபாய் இருக்கு. அதை எடுத்துக்கிட்டு போய் எம்எல்ஏ சிவலிங்கா வீட்டுல கூட. அங்க வெளியே போலீஸ் செக்கிங் ஹெவியா இருக்கும், ஜாக்கிரதை. அதுல இருந்து ஒரு ரூபாய் மிஸ் ஆனாலும் உன் ஸ்வேதா மிஸ் ஆயிடுவா.
அதானே, இதான் கதையா? எலெக்ஷன்ல பணத்தை டிரான்ஸ்பர் பண்றதுக்கு என்ன யூஸ் பண்ணிக்கிறீங்கல்ல? ஏடா இந்த ஆம்புலன்ஸ், காரு, கார் இன்ஜின், சீட்டு கடியில எல்லாம் வச்சு கடத்துறது பத்தாதுன்னு இப்ப புதுசா பொண்ணை கடத்தி அவளை வச்சு பிளாக்மெயில் பண்ணி பணத்தை டிரான்ஸ்பர் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கல்ல?
பேசினதெல்லாம் போதும், சீக்கிரமா போ.
நான் போக மாட்டேன்.
தெரியும்டா, பத்து கோடி ரூபாய் கைக்கு வந்துருச்சுன்னா எவனா இருந்தாலும் அந்த பணத்தை பத்தி தான் கவலைப்படுவான். லவ் பண்றவளை பத்தி எதுக்காகடா கவலைப்படணும்?
அடங்குறியா? நான் முடியாதுன்னு சொன்னது நீ சொன்ன வேலை எனக்கு பிடிக்கலங்கிறதுக்காக. கேவலம் இந்த பத்து கோடிக்கு ஆசைப்படுறவன் நான் இல்ல. இப்ப என்ன இந்த பணத்தை கொடுக்கணும் அதானே?
அதை அரை மணி நேரத்துல பண்ணணும். மூவ்.
ஏதாவது ஏடா கூடம் பண்ண கொன்னு போட்டுருவேன். ஒன்னும் இல்லை, உன் ஆளை.
அறிவில்ல, போடா.
ஏய், நீ தான்டா வந்துருச்ச, ரொம்ப ஓவரா பேசுற, நீ போடா.
போடான்றல.
சார், இவன் எம்எல்ஏ சிவகுமாரோட ஆள் சார்.
அப்படியா?
சார்
முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல. இப்ப பாரு என்ன ஆச்சுன்னு. தேவையில்லாம ஷூட் பண்ணிட்டேன். முன்னாடியே சொல்லி தொலைக்க வேண்டியதானே.
Sorry sir.
ஏய் ஏய் நீயாவது சொல்லிருக்க கூடாது. தேவையில்லாம இந்நேரம் செத்துருப்ப. Shit, idiot.
Sir,
அவனை பயமுறுத்த தான் இங்க கூட்டிட்டே வந்தேன். அனாவசியமா என்ன பயமுறுத்தி அவனை ஷூட் பண்ண வச்சிட்டியே.
தப்பு பண்ணிட்டீங்களே சார். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல அது உங்களோட புல்லட்ஸ் தெரிஞ்சிருமே சார்.
ஆமால?
ஆமா சார்.
என்னையா நீ எல்லாத்தையும் லேட்டாவே சொல்லிட்டு இருக்க? இப்போ என்ன சஸ்பெண்ட் பண்ணுவாங்களா? அப்ப என்னோட வேலை, என் பொண்டாட்டி, என் பிள்ளைங்களாம். ஆனா நான் எதுக்காக பயப்படணும்? ஏன்னா அந்த புல்லட் உன்னோடதாச்சு.
Sir.
Relax. இந்த புல்லட்ஸ் கவர்மெண்ட் ரெக்கார்ட்ஸ்ல வராது. எப்படி தெரியுமா? ஒன் ஃபிஃப்டி கொடுத்து நான் ஹோல்சேல்ல வாங்கினேன். யாருக்கும் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. செத்தவனுக்கு தான் அது தெரியும்.
Hello, constable Siva speaking, over.
A C P sir இருக்காரா?
One second sir.
A C P Aditya speaking.
Sir, பத்து கோடி ரூபாய் பணத்தோட ஒருத்தன் கத்திப்பாரா ரவுண்டா கிட்ட மாட்டிருக்கான் சார்.
அவனை உங்க கஸ்டடியிலே வைங்க. I will be there within five minutes. அவன்கிட்ட இருக்கிற பணத்துக்கு பதில் கிடைக்கிற வரைக்கும் யார் ஃபோன் பண்ணாலும் அவனை விட்டுறாதீங்க. ஓகே?
Yes sir.
வாயா.